வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell manhwa episode 19 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தேடிட்டு போங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நேற்று நம்ம எதோட நிறுத்தியிருப்போம், அதாவது ஜூலியட் போயிட்டு இந்த பிரசிடென்ட் லூவிஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு போவா. ஆனால் அந்த ஆள் இவ சொல்றது எதையுமே நம்ப மாட்டாரா, போயா பூமரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவள் வெளியில வந்துருவா. வந்தோன்னே பார்த்தா இந்த சிலுவத்தோடுக்காரன் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு அவளை வெளியில கூட்டிட்டு போயிட்டு ஒரு ரெண்டு டீமா இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம கேட்டால் எல்லாம் தெரிஞ்சு போயிடும்னு கூட்டிட்டு போவான். பார்த்தா அதுங்க வேற யாரும் கிடையாது, நம்ம ஆஸ்டரத்தோட கீழே வேலை செய்யற அந்த ரெண்டு பேர் தான். பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லுங்கன்னா, உங்க அண்ணனாலெல்லாம் கண்டிப்பா டீமான்லாம் சம்மன் பண்ணியிருக்க முடியாது, அப்படியே பண்ணியிருந்தாலும் அவன்லாம் ரொம்ப லோவான ஆளாக தான் இருப்பான், ஸோ எங்களாலாம் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, சரி ஹெல்ப் பண்ணலைன்னா பரவாயில்ல, என்னையும் அங்கேயே கூட்டிகிட்டு போங்க, ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு நம்ம ஜூலியட் கேட்டிருப்பா. அதுதான் நம்ம கடைசியாக பார்த்துருப்போம். இப்போ நம்ம இன்னைக்கு எபிசோடுக்கு போகலாம். நமக்கு ஒரு ஸ்கூல் காட்டுவாங்க. அதில் ஹப்பாடா ரொம்ப நாளாச்சுப்பா இவனை பார்த்து, அதான் நம்ம ஆரஞ்சு முடிக்காரன், அவன் அந்த ஸ்கூலில் ரொம்ப சோகமாக உட்காந்துருப்பான். ச்சே என்ன கருமோண்டா இது, டெய்லி இந்த மாதிரி தான் எரிச்சலாக போய்கிட்டே இருக்கு, ஸ்கூலுக்கு வர்றது இதே வேலை தான், ரொம்ப போர் அடிக்குதுல அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, என்னாச்சு இப்போல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு உனக்கு, ஹீ இது அந்த பொண்ணு தானே அப்படின்னு நம்ம ஆரஞ்சு முடிக்காரன் யாரை பார்த்துக்கிட்டு இருப்பானா, இந்த ஜோய் இருக்குல்ல, பால் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கும்ல, அதாவது நம்ம ஆரஞ்சு முடிக்காரன் கூட போய் அசிங்கப்பட்டிருப்பான்ல, அந்த பொண்ணு தான் அவங்க சார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும். சோ பாவம், ஓ கிளாஸ்மேட்டுக்கு நடந்தது ரொம்ப மோசமான விஷயம் தெரியுமா, யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும், பாலை பற்றியா? அப்பனா இந்த சார் இந்த பொண்ணும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க போல இருக்கே. இங்கே பாரு ஜோய், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு இடம் தெரியும், ஒரு நல்ல இடம், அங்கே உன்னோட மொத்த கவலையும் பறந்து போயிடும், நீ அங்கே வரியா அப்படின்னு அந்த சார் பேசிகிட்டு இருந்தோன்னே இந்த ஆரஞ்சு முடிக்காரனுக்கு ஏதோ சந்தேகம் வர மாதிரி இருக்கும். போச்சு போச்சு, இந்த பொண்ணை இவன் அப்யூஸ் பண்ண நினைக்கிறானோ, அவனை பார்க்கும்போதே தெரியுது சொட்ட தலையன் ஏதோ பண்ண போறான்னு நினைக்கிறேன், சும்மா விடக்கூடாது, இந்த பொண்ணை நம்ம காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு இந்த ஆரஞ்சு முடி என்ன பண்ணுவானா, இந்த ஜோயும் அந்த சாரு நடந்து போய்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க பின்னாடியே மறைஞ்சு மறைஞ்சு போய்கிட்டு இருப்பான். எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ஆள்கிட்ட ஏதோ தப்பா இருக்கு பாரு, கையை எங்க போய் தொட்டுக்கிட்டு இருக்கான்னு, இவன் சரி கிடையாது, இவன்கிட்ட ஏதோ தப்பா இருக்கு, இவன் அப்படியே கையும் களவுமா பிடிச்சி அந்த சொட்ட மண்டையை நசுக்கி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒப்படைக்கணும் அப்படின்னு இந்த ஆரஞ்சு முடி என்ன பண்ணுவான், அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பான். பார்த்தா அந்த ஆள் ஒரு காட்டுக்குள்ளெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. என்ன இவன் காட்டுக்குள்ளெல்லாம் கூட்டிட்டு போறான், ஐயோ போச்சு, நம்ம ஃபாலோ பண்ணி வந்தது தப்பாச்சே, ஃபர்ஸ்டே பேசாம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாமோ, இப்போ என்ன பண்றது அப்படின்னு இவனும் ஃபாலோ பண்ணிட்டே போவானா. பார்த்தா அந்த ஆள் கடைசியா ஜோயை எங்க கூட்டிட்டு போவானா, ஒரு சர்ச்சுக்குள்ள. இங்க வா ஜோய், வா உள்ள போகலாம், இங்கே தான். என்னது இது சர்ச்சுக்குள்ள கூட்டிட்டு போறான்? ஆமா இந்த மாதிரி ஒரு சர்ச்சை நான் பார்த்ததே இல்லை, <laughs> நான் கவலைப்படுறது தப்பா இருக்கோ, அந்த ஆள் எதுவும் பண்ண மாட்டானோ, ஒருவேளை சொட்ட மண்டையை நல்லவனாக இருப்பானோ அப்படின்லாம் நம்ம ஆரஞ்சு முடி நினச்சிக்கிட்டு அவங்களே ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே போனால் அங்கே நிறைய பேர் ஒரு மாதிரி க்ரீப்பியான மாஸ்க் போட்டுட்டு அங்கே உட்காந்துருப்பானுங்க. யார் இவனுங்கெல்லாம் அப்படின்னு நம்ம ஆரஞ்சு முடி நினச்சிட்டு இருக்கும்போது, யாரா அது? ஹே, நீ தான் இன்னொரு ஒரு புது ஆளா இங்கே வந்து சேர்ந்துருக்கியா? <laughs> இல்லை இல்லை இல்லை, தப்பு தப்பு, நான் பக்கத்து பில்டிங் போகிறதுக்கு பதிலாக இந்த பில்டிங்க்கு வந்துட்டேன். பக்கத்தில் பில்டிங்கே கிடையாதே. ஏய், இவன் தான்டா புது ஆள், புடிங்கடா புடிங்கடா அப்படின்னு அந்த மாஸ்க்கு காரனுங்களாம் சேர்ந்து ஆரஞ்சு புடியை பிடிச்சிருவானுங்க. <laughs> சும்மா விளையாண்டு பார்த்தேன் உங்கள் எல்லார்கிட்டேயும், நான் தான் புதுசாக வந்த நியூ கம்மரு. ஏ அப்படியா, சூப்பர்ரா, இங்கே பாரு, இந்தா நீயும் ஒரு மாஸ்கை போட்டுக்க அப்படின்னு அவன் தலையிலையும் ஒரு மாஸ்கை மாட்டி விட்டு அங்கே உட்கார வச்சிருவானுங்க. பாஃபமெட் அப்படிங்கிற ஒரு புனித தாயோட குழந்தைங்களா உங்கள் எல்லாத்தையும் நான் வர வைக்கிறேன். வாங்க வாங்க, நம்ம இன்னைக்கு நம்மளோட அசம்பிளி ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு புதுசாக ஒரு மெம்பர் வந்திருக்காங்க, அவங்க தான் ஜோய். அவங்க நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ண போகிறாங்க. ஜோயா, போச்சு போச்சு, அந்த பொண்ணு தான் மாஸ்க் போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கானுங்களா? ஐயோ, இந்த இடத்த வச்சு நான் தப்பிச்சு போகணுமே, இப்போ என்ன பண்ணுறது? ஃபாதர் ஃபாதர், நீங்கள் இன்னொரு ஒரு ஆளையும் கூட்டிகிட்டு வந்தீங்களே, இன்னொரு ஒரு நியூ கமர் கூட இங்கே நின்றுட்டு இருக்கான், மறந்துட்டீங்களா என்ன அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு அந்த மாஸ்க் போட்டவன், அதாவது அங்கே இருக்கிற ஒரு மாஸ்க் போட்டவன் நம்ம ஆரஞ்சு மண்டையனையும் வந்து கோர்த்து விட்ருவான். ஐயோ, இவனை கேட்டாங்களா இப்போ யாராவது? என்னையும் கோர்த்து விட்டானே, இப்படியே நான் தப்பிச்சு போயிடலான்னு பார்த்தேனே. அப்படியா, நான் யாரையும் கூட்டிகிட்டு வரலையே, யார் அந்த பையன்? ஓ இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள் போல இருக்கு, நம்மளோட ஃபேமிலிக்கு 2 மெம்பர்ஸ் வந்து சேர்ந்துருக்காங்க, இவங்கள நம்ம welcome பண்ண போகிறோம். பிரதர், நீ உன்னோட பேரை எங்களுக்கு கொஞ்சம் சொல்றியா? ஐயோ, பேர் கேட்குறானுங்களே, இப்போ என்ன பண்ணுறது? நான் என்ன பேர் சொல்லுவேன்? என் பேர் தானே வின்னு ஏகர். வினிகர் என் பேர். என்னது வினிகரா? வினிகர் இல்லாமல் பேர் வைப்பாங்க? போச்சு போச்சு, என்னென்னமோ உளறிட்டு இருக்கேனே. ஆனால் உன் வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே எனக்கு. என்னோட ஏதோ ஒன்று என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு விஷயத்த உன் வாய்ஸில் கேட்குற மாதிரி இருக்கே, யாரா இருக்கும்? ஹே வின்சென்சோ, நீயாடா அப்படின்னோன்னே பார்த்தா அந்த ஃபாதரை யார் தெரியுமா நின்றுட்டு இருப்பா? அந்த டீச்சர் தான். அந்த சொட்ட மண்டை இருக்கான்ல, அவன் தான் நின்றுக்கிட்டு இருப்பான். ஒரு நிமிஷம், இல்லை நான் தப்பாக கூட புரிஞ்சுக்கலாம்ல, அதனால உங்கள் மாஸ்க் ஒரு வாட்டி கழட்டி பார்த்துக்கிறேன். ஏன்னா வின்சென்சோன்னு என் கிளாஸில் ஒரு உருப்படாதவன் ஒருத்தர் இருப்பான், அவன் வாய்ஸ் மாதிரியே இருக்குது, அதனால தான் ஒரு வாட்டி நான் கழட்டி பார்த்துக்கிறேனே. போச்சு போச்சு, இந்த சொட்ட மண்டையை மாஸ்க்கை கழட்டினா கண்டுபிடிச்சிருவானே நான் தானு. ஐயோ, இதுங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னு தெரிஞ்சு போயிருமே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது, என்ன யோசிக்கிறது, ஐயோ எதுவுமே யோசிக்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த ஆள் மாஸ்க்கை கழட்டிடுவானா. இவன் கண்ணை வந்து ஒரு மாதிரி நொல்ல கண்ணு மாதிரி வச்சுக்குவான். டேய் வின்சென்சோ, நீ தானடா நொல்ல கொன்ன வச்சா நீ வின்சென்சோன்னு எனக்கு தெரியாதா? வின்சென்சோவா? எனக்கு வின்சென்சோன் யாரையும் தெரியாது சார், நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி என் பேர் வினிகர் தான் அப்படின்னோடனே சுற்றி உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஏன் அந்த சொட்ட மண்டை சார் கூட அதிர்ச்சியாக பார்ப்பான். ஏன்டா உன் நொல்ல கண், ஏன்டா கண்ணை இந்த மாதிரி மாற்றினா எனக்கு உன்னை யாருன்னு தெரியாதா? இத்தனை வருஷமாக நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இவன்? உடனே நம்ம வின்சென்ஸோ வந்துட்டு போச்சு போச்சு போச்சு, எல்லாத்தையும் நான் வந்து கெடுத்துக்கிட்டேன், பாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன், ஐயோ சொட்ட மாட்டேன் நசுக்க போகிறானே, ஐயோ மிக்சியில் ஜூஸ் மாதிரி அரைச்சி குடிச்சிருவானோ, ஈ வின்னு நீ தானடா, ஈ சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே அந்த கதவை யாரோ எட்டி உதச்சிக்கிட்டு, அதாவது சர்ச்சு கதவை யாரோ எட்டி உதச்சிக்கிட்டு உள்ளே வந்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க, யார் உதச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கா? பார்த்தா நம்ம ஜூலியட்டு சிலுவத்தோடு அப்புறம் அந்த 2 டீமான் இருக்குங்கல்ல அதுங்க தான். அதில் அவங்க அண்ணன் தான் இந்த மாதிரி எட்டி உதச்சிக்கிட்டு வருவான். ஏண்டா இதுக்கு கதவு திறந்துட்டே வரலாமே, இது எதுக்கடா எட்டி உதச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க, நார்மலாக கதவு திறந்தாண்டா இருந்துச்சு அப்படின்னு சுற்றி உள்ளவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் போசு வேற கருமம். இப்போ நம்மளுக்கு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுவாங்க. அதாவது இவங்க 4 பேரும் எப்படி இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்கன்னு. ஜூலியட் வந்து என்ன அங்கே கூட்டிகிட்டு போங்க, ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாள்ல. அதை கேட்டோன்னே அந்த பொண்ணு டீமான் இருக்குல்ல, எனது ஹெல்லுக்கு கூட்டிகிட்டு போவியா? இங்கே பாரேன், இந்த ஹெல்லுக்கு போகிறது தெரிஞ்சிருந்துச்சுன்னா நாங்களே போயிருந்துருக்க மாட்டோமா சீக்கிரமா? அப்புறம் ஏன் லூசி இங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம் 2 வாரத்துக்கு மேலே, பைத்தியம் மாதிரி ஏன்ட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு பாரு. ஆனால் நம்ம இங்கே சாப்பாட்டுக்காக தானே இருக்கோம்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அவங்க அண்ணன் சொன்னோன்னே, ஷோ இவன் ஒரு லூசு பயலாக இருப்பான். டேய் நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லைடா, முதல்ல ஹெல்லுக்கு எப்படி திரும்பி போகிறதுன்னு எனக்கு தெரியலடா, அதனால தான்டா நம்ம இங்கே இருக்கோம். ஆட லூசு தங்கச்சி, இதை முன்னாடியே என்கிட்ட சொல்லி தொலையக்கூடாதாடி, வாடி போகலாம் அப்படின்னு அவன் காட்டுக்குள்ளே நடந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பான். எதுக்கு டேய் அண்ணா இப்போ எங்கே தாண்டா கூட்டிகிட்டு போகிறேன் எங்கள் 3 பேரையும்? ஏய் வாயை மூடிட்டு அமைதியாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, எனக்கு தெரியும் எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அந்த சர்ச்சுக்கே கூட்டிகிட்டு வந்துடுவான். அப்போ தான் இதுங்க அந்த சர்ச்சோட கதவை உடச்சி உள்ளே வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்குங்க. அப்போ தான் சுற்றி உள்ளவங்க எல்லாரும் இதுங்களே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹே என்ன என்ன பிளேஸ்டா இது, இதே பார்க்கறதுக்கு நரகம் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு நம்ம ஜூலியட் கேட்டுட்டு இருப்பான். அப்போ அந்த முகமுடி போட்டிருக்கவனுங்கெல்லாம், ஹே யாரா யாரா இவனுங்க, ஹே இது எவ்வளோ புனிதமான இடம் தெரியுமா, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ கரடி நுழைஞ்ச மாதிரி, இல்லை இல்லை நாய் நுழைஞ்ச மாதிரி உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஹே ஹெக்டார் அவனுங்க எல்லாத்தையும் சீக்கிரமா போய் புடிங்கடா, என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னோடனே அந்த ஹெக்டார்னு ஒருத்தன் தடிமாடு மாதிரி வெளியில நின்றுக்கிட்டு இருப்பான். அவன் தான் போய் அவனுங்க 4 பேரையும் ஏதோ வந்து அடிக்கலான்னு போகும்போது பார்த்தா அவங்க அண்ணன் டீமான் இருக்கான்ல, அப்படியே அவனை அப்படியே பறக்க விட்டுருவான். இப்படி கையை வந்து இப்படி ஆட்டம் மட்டும் தான் செய்வான், அதுக்கே அவன் பறந்து போய் அந்த பக்கமாக விழுந்துருவான். என்னது ஹாய் சொல்றதுக்கு கையை ஆட்டம் மாதிரி தான் இருந்துச்சு, அதுக்கே இந்த ஹெக்டார் பறந்து போய் விழுந்துட்டானே, இப்போ நம்ம சண்டை போடுறதா வேணாமா? இல்லை இல்லை வேணாம் வேணாம், நம்ம அமைதியாகவே நின்றுக்குவோம், அந்த ஃபாதரே எதா இருந்தாலும் பார்த்துக்கட்டும் அப்படின்னு சுற்றி உள்ள அந்த முகமுடி போட்டவனுங்களாம் அமைதியாக நின்றுவானுங்க. ஹே ஏய் இருங்கப்பா இருங்கப்பா, உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு அந்த ஃபாதர், அதாவது அந்த டீச்சர் இருப்பான்ல, அவன் கேட்பானா, ஹே என்னடா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு என்னமோ பார்த்துக்கிட்டே இருக்க, ஹோலி ஆர்டர் எதுவும் உங்களை அனுப்பிச்சிச்சாடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே, அதாவது அந்த அன்னை டீமான் என்ன பண்ணுவான் தெரியுமா, அந்த இடத்த போய், அதாவது அங்கே பக்கமாக போய் ஒரு இடத்த தொடுவான். தொட்டோன்னு பார்த்தா அந்த இடம் எல்லாமே அப்படியே சுக்கல் சுக்கலாக உடஞ்சி டக்குன்னு பார்த்தா அங்கே ஒரு ஹெல் கேட் ஓப்பன் ஆகிடும். ஆ கடவுளே கடவுளே, இங்கே ஒரு கேட்டா அப்படின்னு சுற்றி உள்ளவங்க எல்லாரும் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தியா, இதுதான் ஹெல் கேட்டு. நம்ம ரெண்டு வேர்ல்டுக்கு டக்கு டக்குன்னு மூவ் ஆகணும்னா இந்த ஒரு வழியாக மட்டும்தான் போக முடியும். ஸோ ஹெல் கேட்டா அந்த பக்கம் இருக்கிறது அப்படின்னு நம்ம ஜூலியட் கேட்டுட்டு இருக்கா. நிஜமாலுமே போய் நீ அங்கே இந்த டீமானை தான் கண்டுபிடிக்க போறியா, உங்கள் அண்ணனை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துருவேன் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு இந்த சிலுவத்தோடு கேட்டுட்டு இருப்பான் ஜூலியட் கிட்ட. ஆமாம் ஆமாம், நான் கண்டிப்பாக போகிறேன். ஓஹோ அப்படியா, சரி, ரொம்ப பெஸ்ட் ஆஃப் லக்கு. அப்போனா நீ என் கூட வரலையா என்ன அப்படின்னு நம்ம ஜூலியட் சிலுவத்தோட கேட்பாளா. அதுவா, நான் உண்மையாலுமே எனக்கு ஹெல்லுக்கு போகணும்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் எனக்கு இப்போ ஒரு முக்கியமான மிஷன் வந்துருச்சு, அதனால நான் இப்படியே தப்பிச்சு போகலான்னு இருக்கேன். அது வந்து என்னென்னா, ஹோலி ஆர்டர் நான் இல்லாமல் ஓடவே ஓடாது. ஸோ வந்துட்டு அப்படின்னு அவன் பாட்டுக்கு சிரிக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது சமாளிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு ஹெல்லுக்கு போக பயம். காளி பையன் நேற்று தான் வந்து என்னமோ டீமான் அன்ட்டு இருக்கிறதுலே பெரிய ஆள் நான் தான் அப்படி இப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தான். இப்போ என்னென்னா ஹெல்லுக்கு போகிறதுக்கு எப்படி பயப்படுறான் பாரு, தொட நடுங்கி பையன் அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ இந்த பக்கம் அந்த டீமான் பொண்ணு வந்துட்டு, ஹே அண்ணா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஹே ஆமாம், அப்போ வந்துட்டு இங்கே ஒரு ஹெல்கேட் இருக்குன்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீ என்கிட்ட சொல்லாமலே இருந்திருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? அப்போ நம்மளோட டியூட்டியை பற்றியெல்லாம் நீ யோசிக்கவே இல்லையா? முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்ம முன்னாடியே போயிருக்கலாம் இல்லடா. <laughs> சாரி சிஸ்டர், நான் வந்துட்டு நீ ஏதோ வந்து கொரியன் பார்பிக்யூன்னு இருந்துச்சுன்னு சொன்னீல்ல, அதை சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசை. ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கணும், என்ன ஆனாலும் சரி. ஸோ அது நரவடையாமல் நான் அங்கேருந்து கிளம்புறதா இல்லை. ஏண்டா கொரியன் பார்பிக்யூக்காக நம்ம ரெண்டு பேரோட டியூட்டியை அடமானம் வைக்கிறியேடா பாவி, இது நம்ம ஆஸ்டராத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னடா பண்ணுவாரு அப்படின்னு அவங்க தங்கச்சி கேட்டுக்கிட்டு இருப்பான். அட தின்னி பயலே, முட்டாள் முட்டாள், என்னதான் அது வந்து டெலிஷியஸாக இருந்தாலும் நீ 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 இப்படி பண்ணலாமாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக பார்த்தா ஏதோ ஒரு ஆக்டோபஸ் நல்லா பெருசாக இருக்குது. அதோட கையெல்லாம் அப்படி, அது பேர் என்ன சொல்லுவாங்க, அது வாலா இல்லை காலா ஏதோ ஒன்று, அது வந்து அப்படியே வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது ஹெல்கேட்டிலேருந்து. எல்லாரும் சுற்றி அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மொத்த இடத்தையுமே அது அப்படியே நாசமாக்கிடுது. ஈ என்னடா நடந்துக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டா பக்கத்து சைடில் இந்த ஸ்குவிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கு? இதெல்லாம் பொறிச்சு ரெஸ்டாரண்ட்ல வச்சு தின்ன பாருங்கடா, இவ்வளோ பெரிய ஸ்குவிட்டு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு எல்லாரும் வந்து அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தா டக்குன்னு அது ஒரு காலை வச்சு நம்ம ஜூலியட்டை தூக்கிட்டு போயிடும். அதோட ஹெல்கேட்டும் அடைச்சிரும். இதுங்க ரெண்டும் கடைசி வரைக்கும் உள்ளே போகவே இல்லை. கொரியன் பார்பிக்யூ திங்கிறேன்னு இங்கேயே இருந்துக்கிடுச்சுங்க பத்தியா, போச்சு. நல்லா போய் ஆஸ்டராத்துக்கிட்ட இதுங்கெல்லாம் சமத்தி அடி வாங்கினா தான் சரி வருங்க. இந்த ஸ்குவிட்டு ஒரு வழியாக நம்ம ஜூலியட்டை உள்ளே தூக்கிட்டு வந்தோன்னே ஜூலியட்டு அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பான். அதுக்கு பார்த்தா இவ்வளோ நீல கண்ணு இருக்கும். அதாவது அதோட மொத்த உடம்புல ஒரே ஒரு கண்ணு மட்டும் தான் இருக்கும் அதுக்கு. ஐயோ, இந்த பால் பயலால் நான் என்னென்ன கொடுமையெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கு, இது என்ன முகரக்கட்டானே தெரியலையே அப்படின்னு நம்ம ஜூலியட்டை திரும்பி பார்த்தா இந்த வின்சென்சோ, வின்சென்சோ இல்லை, அவன் பேர் என்ன, இந்த சிலுவத்தோடுக்காரன் அப்படியே தப்பிச்சு போகலான்னு பார்ப்பான்ல, அவனையும் ஒரு கையால் அது தூக்கிட்டு வந்துடும். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்ம ஆரஞ்சு முடியையும் தூக்கிட்டு வந்திருக்கும். அவன் பாவம், அவன் பாட்டுக்கு, டேய் நான் செவனேன்னு தானடா இருந்தேன், ஐயோ நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்ததே தப்பு போச்சு, நான் மாட்டக்கூடாத இடத்துல அடிக்கடி போய் மாட்டிக்கிறேனே, ஐயோ இந்த ஸ்குவிட் என்ன எல்லுக்கு தூக்கிட்டு வந்துருச்சே, மயக்கம் போட்ட மாதிரியே நடிப்போம், செத்த மாதிரியே நடிப்போம், நம்மளை கொண்டு போய் வெளில போட்டுருவானுங்க அப்படின்னு அவன் அப்படியே அதிர்ச்சியில் கண்ணை விரிச்சு வச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பான். அப்போ இந்த ரெண்டு பேர் டெய்மான் ரெண்டு பேருமே உள்ளே போகாமல் மாட்டிக்குங்கல்ல பார்த்தியா, இந்த ஸ்குவிட்டு தெளிவாக இவங்க ரெண்டு பேரை மட்டும் இங்கேயே விட்டுட்டு போயிடுச்சு. தங்கச்சி பேசாமல் அதுங்களை போய் நம்ம காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடலாமா, நம்மளால் தானே அதுங்க உள்ளே மாட்டிக்கிடுச்சுங்க அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருக்கும் போதே மகிழ்ச்சி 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 அப்படின்னு பின்னாடி சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். யாரா அது சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கா, நான் பாட்டுக்கு பேசிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு அந்த ரெண்டு டீமானு திரும்பி பார்த்தா இந்த சொட்ட மண்டையன் அதுங்க கூட சேர்ந்த அந்த மாஸ்க் போட்டவனுங்க மொத்த பேரும் கீழே குனிஞ்சுக்கிட்டு, இவங்க தான் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, இவங்களால மட்டும்தான் நம்ம மதர் ஆஃப் பேஃபமட்டை திருப்பி கொண்டு வர முடியும், தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இவங்க தான், இவங்களுக்கு நம்ம பெரிய welcome கொடுக்க போகிறோம், வணங்குறோம் உங்களை, வணங்குறோம் வணங்குறோம் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களே அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ பைத்தியக்காரனுங்களா இருக்கானுங்களே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரிலையே, இந்த ஹெல்கேட்டை இங்கே ஓப்பனே பண்ணியிருக்க கூடாதோ அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. உள்ள ஜூலியட் வந்துட்டு, போச்சு போச்சு, நான் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறது, நான் மூவ் ஆகணும் மூவ் ஆகணும், மூவ் ஆகி எப்படியாவது என்னோட லேசர் பீமை மட்டும் நான் கொடுத்துட்டேன்னு வச்சுக்க, இந்த ஸ்குவிட்டே பறந்து இங்கேருந்து எங்கேயாவது போய் விழுந்துரும், நான் இதிலெல்லாம் வந்துட்டு தோற்று போக மாட்டேன், என்னோட பவரை நான் யூஸ் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முன்னாடி வந்து அந்த ஸ்குவிட்டு என்ன பண்ணிடும்னா அவளை அப்படியே கொண்டு போய் ஒரு சேரில் உட்கார வச்சு டீ ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆரஞ்சு முடி தான் இருக்கிறதுலே ஒரு பயங்கரமான பயப்படுறவன். ஆனால் அவனே வந்துட்டு தைரியமாக அப்படி உட்காந்துக்கிட்டே பயந்துக்கிட்டு இருக்கான். அவன் உள்ளுக்குள்ளேயே செத்துருப்பான். ஆனால் இந்த சிலுவத்தோடு வந்துட்டு நான் இருக்கிறதுலே மெர்சிலஸ் டிமாண்ட், என்னெல்லாம் யாராலையும் அழிக்க முடியாது அப்படி இப்படின்னு பேர் போனவன் அப்படி இப்படின்னு பேசிட்டு பக்கி பைய படுத்துட்டான், படுத்தே விட்டான் ஐயா. அப்போ இந்த ஸ்குவிட் வந்து இவனுங்க ரெண்டு பேரையும் எந்த லிஸ்ட்லையும் சேர்த்துக்க முடியாது, மயங்கி விழுந்துட்டானுங்க போல இருக்கு, நம்ம இந்த பொண்ணுக்கு மட்டும் டீ ஊற்றி குடிப்போம் அப்படின்னு டீ ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஜூலியட் வந்துட்டு, ஸோ என் அண்ணனை கண்டுபிடிக்கலான்னு வந்தா என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே என்ன டீ பார்ட்டி நடத்தி நாங்கள் என்ன பண்ணுறோம், என்னென்ன பொண்ணு பார்க்க வந்திருக்கேன் நான் அந்த ஸ்குவிட்டை அடைச்சை கருமோ அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருப்பான். வணக்கம், வாங்க வாங்க ட்ராவலர்ஸ், நீங்கள் தானே? நான் இங்கே இது வரைக்கும் எந்த ஹியூமன்ஸையும் பார்த்ததே இல்லை, உங்களை தான் முதல் முறையாக நான் பார்க்குறேன் அப்படின்னு அங்கே உட்காந்து ஒரு முயல் குட்டி பேசிக்கிட்டு இருக்கும். என்னது முயல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு?
நான் தான், என் பேர் வின்ஃப்ரெட் ஃபோர்கா சைனி ஹெட் ஆஃப் பிளாக்ஷயர். என்னை நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம், ஆனால் இது என்னோட குட்டி பேர் தான். உங்கள் சர்வீஸ்க்காக தான் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு அந்த முயல் குட்டி பேசிக்கிட்டு இருக்கும். ஏம்மா இவ்வளோ நீள பேரை சொல்லிட்டு குட்டி பேருண்டுக்கிட்டு இருக்கு, யாரா இருக்கும் இது அப்படின்னு நம்ம ஜூலியட் யோசிச்சுட்டு இருப்பாளா. டக்குன்னு பார்த்தா நம்ம ஆரஞ்சு முடிக்கு எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் வந்து மயக்கத்தில் இருக்கேன்னு நினைக்கிறேன். இது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே போய் இவனுங்க எல்லாரும் சேர்ந்து, அதாவது அந்த சொட்டை மண்டை இருக்கான்ல, அவன் இந்த சர்ச்சுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு எனக்கு ஏதோ மயக்க மருந்தை கலந்து கொடுத்துருக்கான், அதில் தான் இந்த மாதிரிலாம் எனக்கு தோணிக்கிட்டு இருக்கு, இது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு அவன் தனியாக உளறிட்டு இருப்பான். பயத்தில் உளர ஆரம்பிச்சிருச்சு பக்கி. இவன் வேற நச நசாண்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஜூலியட் நினச்சிட்டு இருக்கும்போதே அந்த ஸ்குவிட்டு வந்துட்டு உள் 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 ஊ உள் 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 ஊ அப்படின்னு ஏதோ ஒரு புரியாத பாஷையில் பேசிக்கிட்டு இருக்கும். என்ன பேசுது இது, ஒன்றுமே எனக்கு புரியலை அப்படின்னு ஜூலியட் பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாம் ஆமாம், என்னோடதுல சுகர் இல்லவே இல்லை. ஓ பெர்னாடட்டி, ரொம்ப thanks கேட்டதுக்கு. சரி உங்கள் ரெண்டு பேருக்கும் சுகர் வேணுமா அப்படின்னு அந்த ராபிட் கேட்டோன்னே ஜூலியட் அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பா. இப்போ இவ்வளோ நேரம் அது சுகர் இல்லைன்னா கேட்டுச்சு, ஏதோ உழு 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 உழுன்னு உளருச்சு, ஏதோ நான் கூட குழவை போடுதோன்னு நினச்சிட்டேனே. பார்த்தா அந்த ஸ்குவிட்டு சுகர்லாம் கொஞ்சம் நீ எடுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு சுகர்லாம் வேண்டாம், ஐயோ டீ பார்ட்டி நடத்துறதும் இல்லாமல் சுகர்லாம் வேற கேட்டுக்கிட்டு இருக்குங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம ஜூலியட்டு யோசிச்சுட்டு இருப்பான். அடுத்தே பார்த்தா ஒரு இடத்துல நம்ம சூஷியும் ஆஸ்டராத்தும் நடந்து போயிட்டு இருப்பாங்க. யார் நினச்சது நான் இங்கே திருப்பி வருவேன்னு, நான் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை தெரியுமா அப்படின்னு நம்ம சூஷி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, நீ ஏற்கனவே இங்கே வந்திருக்கதானடா, இங்கே தானடா நீ இருந்துக்கிட்டு இருக்க, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான்ப்பா. ஐயோ ஆனாலும் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன்ல, அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் மாஸ்டர். ஆமாம் நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் லார்ட், நீங்கள் வந்து எதுக்காக இந்த ஹியூமன் சோலை காப்பாற்றுறதுக்காக இவ்வளோ தூரம் வரீங்க? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அவன் உங்களோட கான்ட்ராக்டர் மட்டும்தானே, வேற ஏதாவது இருக்கா? சேவா, நான் அவனை காப்பாற்ற வந்திருக்கேனா? இங்கே பாரேன், அந்த டச்சஸ் இருக்கா பத்தியா, அவ என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கலாம் நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் அதுக்கு நான் பழி தீர்க்க வேணாம், அதுக்காக தான். சூஷி நீ தப்பாக ஒன்றும் புரிஞ்சுக்காத, முதல்ல அவனை காப்பாற்றுறதுக்கு நான் வரவே இல்லை, என்னோட பொருளை நான் திருப்பி எடுக்க போகிறேன், அதுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன். ஆனாலும் அவளை அவ இடத்துக்கே வந்து அடிக்கிறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம் தானே my Lord. இந்த பாரு, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். நான் முதல்ல பேசி தான் பார்க்க போகிறேன். ஓ, பேசி பார்க்க போகிறீங்களா? அப்போ நான் பேசி பார்க்கறதெல்லாம் ரொம்ப நல்லது தான் லார்ட், நம்ம போய் பேசி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சூஷியும் ஆஸ்டராத்தையும் எங்கே வந்திருப்பாங்கன்னா நம்ம டான்டாலியனோட கோட்டைக்குள்ளே வந்திருப்பாங்க. டான்டாலியனுக்கும் ஹெல்லுக்குள்ளே தனியாக ஒரு கோட்டை இருக்குது. அதாவது இவன் டியூக்குனா அவ டச்சஸ் போல இருக்கு. ஸோ அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. பார்த்தா ஆஸ்டராத்து உள்ள பேச வரேன்னு தானே சொல்லியிருப்பான். வரும்போது என்ன பண்ணிடுவானா, அந்த கோட்டையை அப்படியே தகர்க்கிற மாதிரி அந்த இடத்துக்கிட்ட ஒரு பெரிய ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு புகை மண்டலத்தை உருவாக்க ஆரம்பிச்சிருவான். லார்டு, நீங்கள் பேசுகிறேன்னு தானே சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்க, ஏன் இந்த இடத்த உடச்சிக்கிட்டு இருக்கீங்க லார்டு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சூஷி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம டான்டாலியன் முன்னாடி நின்றுட்டு இருப்பா. உடனே நம்ம ஆஸ்டராத் போயிட்டு அவனோட அப்படியே அந்த இது இருக்குல்ல, அவனோட கையில் இருக்கிற அந்த ஆயுதம், அதை அப்படியே அவன் முன்னாடி நீட்டிக்கிட்டு அவன் பார்க்கறதுக்கு ஒரு டான்சர் மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்கான். அதுவும் இடுப்பெல்லாம் வளைச்சு நெளிச்சுக்கிட்டு, ஹேய் அவன் எங்கேன்னு சொல்லு, சொல்லுடி அவன் எங்கேன்னு அப்படின்னு நம்ம ஆஸ்டராத் கேட்டுக்கிட்டே இருப்பான். பார்த்தா அந்த டான்டாலியன் பதிலே சொல்லாமல் உட்காந்துக்கிட்டு திமிரா உட்காந்துருக்கு பாரு. ஹேய் உன்ட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன் டான்டாலியன், பதில் சொல்றீ. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்லையாவது நம்ம ஆஸ்டராத் போய் பாலை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துருவானா, இல்லை ஜூலியட்டாவது ஆஸ்டராத்தை பழித்தீப்பாளா, இல்லை இதெல்லாம் பண்ணது டான்டாலியன்னு கண்டுபிடிப்பாளாங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் அரா அரா சயோனரா.